அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr.M.Kalaivanan. இந்த பகுதியில் முத்திரைகளை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கறதால இன்னைக்கு ருத்ர முத்திரை அப்படின்னு ஒரு பயிற்சியை நம்ம பார்க்கலாம். இந்த ருத்ர முத்திரை எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தோம்னா, வெரிகோஸ் வெயினுக்கு நல்ல ஒரு சிறப்பான முத்திரை. வெரிகோஸ் வெயின் யாருக்கெல்லாம் வரும்னா, ரொம்ப நேரம் யார் நின்று வேலை பார்க்குறாங்க, டிராஃபிக் போலீஸு, அப்புறம் டீச்சர்ஸு, செக்யூரிட்டி, இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து ரொம்ப நேரம் ஒரே இடத்துல வந்து நின்றுட்டு வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த வெரிகோஸ் வெயின் பிரச்சனை அதிகமாக வருது. அவங்க வந்து இந்த ருத்ர முத்திரையை பயன்படுத்தலாம். அதே போல் பிளட் கிளாட் ஆகிறது. பிளட் கிளாட் எப்படி வரும்னா, அதை வந்து கண்டுபிடிக்கிறதே கஷ்டம்தான். வெளியில் வந்து பிளட் கிளாட் ஆகுது, ரத்தக்கட்டு. உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் ஆகும்போது எங்கேயாவது பிளட் கிளாட் ஆச்சுன்னா அந்த உறுப்புகள் வந்து பாதிக்கப்படும். தலையில், மூளையில், இந்த மாதிரி இருதயத்தில், நுரையீரலில், இந்த மாதிரி எங்கேயாவது பிளட் சர்க்குலேஷன் போயிட்டே இருக்கும்போது அந்த கிளாட் அப்படி உருவாகிட்டால் அது வந்து ஹார்ட் அட்டாக்காக வரும், பக்கவாதமாக மாறும். அதுக்கு எல்லாமே இந்த ருத்ர முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி உடம்பு வந்து ரொம்ப சோர்வாக இருக்குது, டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்க, அப்போ நீங்கள் இந்த ருத்ர முத்திரையை பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இப்போது எப்போ பண்ணணும்? ஓய்வு இருக்கிற காலங்கள் எல்லாமே முத்திரைக்கான காலம்தான். முத்திரைகள் வந்து கைகளில் செய்யப்படக்கூடிய ஆசனம்னு சொல்லுவாங்க. ஒரு 50-60 வயசுக்கு அப்புறம் என்னால் வந்து சூரிய நமஸ்காரம் ஆசனங்கள்லாம் பண்ண முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த முத்திரைகளை நீங்கள் பயன்படுத்தி பலனடையணும். இப்போ ருத்ர முத்திரை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து ருத்ர முத்திரையோட பொசிஷன். அதாவது கட்டை விரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல், இது மூணுமே வந்து குவிஞ்சு இருக்கணும். நடு விரலும் சுண்டு விரலும் நேராக இருக்கணும். இதுதான் வந்து ருத்ர முத்திரை. இந்த ருத்ர முத்திரையை 20 நிமிஷத்துல இருந்து 40 நிமிஷம் வரைக்கும் இதை செஞ்சால் போதுமானது. இது வந்து அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஸோ அப்போ வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க, பிளட் கிளாட்டு பிரச்சனை இருக்கிறவங்க, முதுகு வலி இருக்கிறவங்க, டயர்டாக ஃபீல் பண்ணுறவங்க, யாராக இருந்தாலும் இந்த முத்திரையை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் தொடர்ந்து பண்ணணும். அப்போ தான் வந்து நிலையான பலன் வந்து உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.
பென் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு பெல் ஐக்கான் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது கரெக்டாக அந்த மெசேஜ் உங்களுக்கு வந்து சேரும்.